ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chennai Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் நெத்திலி மீன் தாங்க வாங்கி வச்சிருக்கேன். இதை நம்ம ஃப்ரை பண்ண போறோம். அதுக்காக மசாலா போட்டுக்கலாம். மசாலா போட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் ஊறினதுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா பண்றதுக்கு என்ன பண்றதுன்னு பாத்துக்கலாம். ஓரமா இருக்கட்டும். ஜார் வச்சுட்டு ஜார்ல ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ஏன்னா இது நல்லா மசியாது இல்லையா, மிளகாத்தூள்லாம் போட்டோம்னா, அதனால சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பாருங்க, ஒரு அப்பா ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மசாலா போட்டுக்கலாம். மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் பிழிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில ஒரு வாட்டி அரைச்சிக்கலாங்க. பாருங்க, மிக்சியில போட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை மீன்ல போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் கார்ன்ஃபிளவர் மாவு, அரிசி மாவு கூட கலந்துக்கலாங்க. ஆனா நான் இன்னைக்கு இதெல்லாம் எதுவும் போட போறது இல்லை, இந்த மசாலா மட்டும்தாங்க. இந்த வீடியோ புதுசா பாக்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாருங்க, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி தவா வச்சிருக்கேன். நான் தவால தான் பொரிக்க போறேன். பாருங்க, நம்ம மசாலா போட்டு வச்ச மீன் ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. இப்ப நம்ம பொரிச்சிக்கலாம் மீனை. நான் அதுக்காக தவாவை சூடு பண்ணிருக்கேன். பாருங்க, தவா சூடாயிடுச்சு. இப்ப எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மீனை போட்டு பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் சிம்லே வைங்க, இல்லைன்னா எண்ணெய் மேல தெறிக்கும். வெடிக்க சான்ஸ் இருக்கு. அதனால நம்ம மேல எண்ணெய் தெறிக்காம இருக்கிறதுக்காக மூடி போட்டு கவர் பண்ணிடலாம். நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு இதுவும் கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும்.
பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம திரும்பவும் அதே மாதிரி போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்க, நம்ம இதே மாதிரியே எல்லா மீனும் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பொரிச்சுக்கலாம். இன்னும் நமக்கு தேவையான வரைக்கும் பொரிச்சிட்டு மீதி எடுத்து வச்சு நம்ம அப்புறம் கூட வேணும் போது பொரிச்சுக்கலாம் சூடா. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இது நம்ம அப்படியே இந்த ஓரம் தள்ளி வச்சீங்கன்னா அப்படியே எண்ணெய் எல்லாம் போயிடும் உள்ள. ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம தட்டுல எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரான நெத்திலி மீன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா நல்லா சூப்பரா இருக்குங்க. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.